போற்றி சொல்கிறப்போ மனப்பூர்வமாக மனசில் பகவானே நினச்சி சொல்லணும். உங்களுடைய கவனம் முழுக்க பகவான் மேலேயே இருக்கட்டும். பகவானே இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறதா நம்ம மனசில் நிறுத்தி போற்றியை ஒவ்வொன்றா சொல்லி அவருக்கு புஷ்பாபிஷேகம் பண்ணணும். ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி. ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி. ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி. ஓம் ஓங்கார ஒலியே போற்றி. ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி. ஓம் உலகத் தந்தையே உத்தமா போற்றி. ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி. ஓம் கார்த்திகை தீபா போற்றி. ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி. ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி. ஓம் அவதார ஆண்டவரே போற்றி. ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி. ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி. ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி. ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி. ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி. ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி. ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி. ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி. ஓம் ராமநாம பிரியரே போற்றி. ஓம் காணிமட ஆத்மா போற்றி. ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி. ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி. ஓம் ஸ்ரீகுரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி. ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி. ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் பரமபத பெருமாளே போற்றி. ஓம் கைலாய நாதனே போற்றி. ஓம் பரலோக பரமாத்மா போற்றி. ஓம் நாடெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி. ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி. ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி. ஓம் குலம் காக்கும் குணாளரே போற்றி. ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி. ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி. ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி. ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி. ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி. ஓம் ஓங்கார ஒலியே போற்றி. ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி. ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி. ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி. ஓம் கார்த்திகை தீபா போற்றி. ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி. ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி. ஓம் அவதார ஆண்டவரே போற்றி. ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி. ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி. ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி. ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி. ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி. ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி. ஓம் விசிறிவுன் செங்கோல் போற்றி. ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி. ஓம் ராமநாம பிரியரே போற்றி. ஓம் காணிமட ஆத்மா போற்றி. ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி. ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி. ஓம் ஸ்ரீகுரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி. ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி. ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் பரமபத பெருமாளே போற்றி. ஓம் கைலாய நாதனே போற்றி. ஓம் பரலோக பரமாத்மா போற்றி. ஓம் நாடெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி. ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி. ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி. ஓம் குலம் காக்கும் குணாளரே போற்றி. ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி. ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி. ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி. ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி. ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி. ஓம் ஓங்கார ஒலியே போற்றி. ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி. ஓம் உலகத் தந்தையே உத்தமா போற்றி. ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி. ஓம் கார்த்திகை தீபா போற்றி. ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி. ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி. ஓம் அவதார ஆண்டவரே போற்றி. ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி. ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி. ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி. ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி. ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி. ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி. ஓம் விசிறிவுன் செங்கோல் போற்றி. ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி. ஓம் ராமநாம பிரியரே போற்றி. ஓம் காணிமட ஆத்மா போற்றி. ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி. ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி. ஓம் ஸ்ரீகுரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி. ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி. ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் பரமபத பெருமாளே போற்றி. ஓம் கைலாயநாதனே போற்றி. ஓம் பரலோக பரமாத்மா போற்றி. ஓம் நாடெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி. ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி. ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி. ஓம் குலம் காக்கும் குணாளரே போற்றி. ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி. ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி. எல்லாரும் கையில் பூ எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பிரார்த்தனை பண்ண போகிறோம். எல்லாரும் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய எல்லா வித பிரார்த்தனைகளையும் மனசில் நினச்சி கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் மனசில் நினச்சி பகவானே நினச்சி பிரார்த்தனை பண்ண போகிறோம். கையில் வச்சுக்கோங்க. ஓம் இணையிலா இறைவடிவே பிரபஞ்ச பரோபகாரியே பகவானே யோகிராம் சுரத்குமார் உங்கள் திருவடிகளே சரணம் ஐயா. இந்த கலியுகத்திலே உங்களை அறிந்து கொண்டதை பெரும் பாக்கியமாக கருதுகிறோம் பகவானே. உங்களையே தினம் தினம் நினைத்து உங்கள் நாமத்தையே துதித்து உங்கள் திருவடிகளையே போற்றி என போற்றி புகழ்கிறோம் பரமாத்மாவே. உங்களை தொட்டு துடைத்து வணங்கி உங்களுக்கு பணிவிடை செய்கிற பெரும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீர். அதற்கு எங்கள் காலம் முழுக்க, எங்கள் அடுத்தடுத்த சந்ததிகள் காலம் முழுக்க நாங்கள் நன்றியோடு இருக்கிறோம் அகப்பா. எங்களுடைய கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், துயரங்கள், நோய்கள், பிணிகள், அல்லல்கள், அவமானங்கள் எல்லாவற்றையும் போக்கி கருணையோடு எங்களுக்கு அருள் புரிந்து நல்ல வருமானம், நிறைவான வாழ்வு, குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு, சரியான நேரத்தில் நல்ல வேலைவாய்ப்பு, மிகச்சரியான நேரத்தில் திருமணம், அவர்களுக்கு குழந்தைகள் பாக்கியம் என எல்லா வளங்களையும் அருளி எங்கள் குடும்பத்தாரையும் எங்கள் சுற்றத்தாரையும் வாழ்வாங்கு வாழ வைக்கணும் பகவானே. எங்களுடைய எல்லா துன்பங்களையும் எங்கள் நோய்கள், பிணிகள், அல்லல்கள் எல்லாவற்றையும் போக்கி, எங்கள் கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாவற்றையும் போக்கி எங்களுக்கு நல்ல வருவாயை தந்து செழிப்போடு எல்லா வளமும் பெற்று எல்லா அருளும் பெற்று எல்லா நலமும் பெற்று மகிழ்வோடு வாழ சீக்கிரமாக கருணை புரிய வேண்டும் பகவானே. இந்த கணமே, இந்த நொடியே எங்கள் வாழ்வில் எல்லாவித ஏற்றங்களும் வரணும் பகவானே. உங்களையே நாங்கள் தெய்வமென துதித்து இந்த கலியுகத்தில் கண்கண்ட கடவுளாக உங்களையே நாங்கள் வழிபடுகிறோம் தகப்பனே. எங்களுக்கு யாதொரு துன்பமும் இல்லாமல், யாதொரு நோய் நொடிகளும் இல்லாமல், யாதொரு சஞ்சலங்களும் இல்லாமல், யாதொரு கவலைகளும் இல்லாமல் எங்களை காத்து கண்போல காத்தருள வேண்டும் பகவானே. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராய. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். எங்களுடைய பிரார்த்தனையை இந்த பூக்களாக உங்கள் பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம் தெய்வமே. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராய. அர்ப்பணிங்க.
Suratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ram.